அப்போ லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் அன்னைக்கு வந்து ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு என்ன பண்ணுவார்? திருமண தடைகள் ஏற்படுத்துவார் இல்லையா? அதனால இந்த உடைய கட்டன்றது ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்குமே நீங்கள் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குற விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் தள்ளி ஆறு தேதிக்கு மேலே நீங்கள் அந்த விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆறு தேதி வரைக்கும் அந்த பேச்சை எடுக்க வேண்டாம், சரிங்களா? லாபஸ்தானத்துக்கு அதிபதி ஏழாம் இட கலஸ்தரஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைஞ்சதுனால சுபகாரியத்தை பற்றி ஒரு ஆறு தேதி வரைக்கும் நம்ம பேச வேண்டாம், எடுக்க வேண்டாம். ஆறு தேதிக்கு மேலே கண்டிப்பாக பேசிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவினாலேயோ அம்மானாலேயோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு மேலே விவசாயம் நல்லாயிருக்கும். ஆடு மாடு பால் வாகனத்தை வச்சு விருதி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வளர்ந்து வரும். அதே மாதிரி ஒரு ஐடி கம்பெனியில், ரெண்டாவது பார்த்தோன்னா ஒரு கம்பெனியில், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஒரு சிஸ்டத்துக்கு முன்னே உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சம்பள உயர்வு, பாராட்டுகள், கைத்தட்டல் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுயதொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வீடு வாசல் கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே அந்த வாய்ப்பு உங்களை தேடியே வரும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் நம்ம ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர ராசி, கும்பராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். பொதுவாக மகர ராசி, கும்பராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி சனி பகவான் சொல்கிறோம். ஆனால் பன்னெண்டு கட்டத்துக்குமே நவகிரகத்துக்குமே தொழிலுக்கே அதிபதி யாருன்னா இந்த சனி தான். ஒவ்வொருத்தருக்கு என்ன வேலை கொடுக்கணும், எப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், எப்படி போனால் இவங்க லைஃப் நல்லா இருக்குன்னு டெசைட் பண்ணுறவ யாருன்னா இந்த சனி பகவான் தான். அதுக்கு தான் சனி பகவான் வந்து தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருட காலமாகவே செவுத்துல அடித்த பந்து மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டுன்னு உட்கார முடியாமல் கரெக்டாக வந்து பார்த்துட்டேன்னா விரைச்சனி ரெண்டரை வருஷம், அடுத்தது ஜென்மச்சனி ரெண்டரை வருஷம், பாதச்சனி ரெண்டரை வருஷம், இந்த ஏழரை சனியிலிருந்து இப்போ தான் விடுபட்டு நீங்கள் வெளியில் வந்திருக்கிறீங்க. ஏதோ இதுக்கு மேலேயாவது நம்ம நல்லா இருப்போமா அந்த கேள்வி மட்டும்தான் உங்கள் மனசில் இப்போ ஓடிட்டு இருக்குங்க. அதுக்கு தகுந்த பலன்களை நிச்சயமாக சொல்கிறோம். அப்படியே ஆப்போசிட்டாக உங்களுக்கு இப்போ கொடுக்குறாரு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அப்படியே நீங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகிறார். அது குறிப்பாக இந்த மாதம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் வந்து இப்போ மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா சகாய சனியாக வந்திருக்கிறார். இப்போ சகாய சனின்னா என்ன? பணம் வரவு கிடைக்க போகுது. பணம் வரவுன்னா என்ன? அதாவது நான் ஒரு லோன் போட்டிருக்கிறேன், கிடைக்குமா?
நான் ஒரு சீட்டு போட்டிருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? இல்லை பத்து ரூபா வெளியில் கொடுத்துருக்குறேன், எனக்கு கிடைக்குமா? இல்லை அது தவிர ஏதாவது நான் நாலு இடத்துல பணம் கேட்டிருக்கிறேன், அது வந்தால் தான் என் லைஃபு மாறும், சேஞ்ச் ஆகும் அப்படி நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம். இது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இந்த உடைய அதாவது சகாய சனின்றது. பொதுவாகவே இந்த சனி பகவான் உங்களுக்கு முடிகிறதுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அதுதான் இந்த சகாய சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே உங்களுக்கு இந்த சகாய சனி தான், ரெண்டரை வருஷம். அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அந்த ரெண்டாம் இடத்துல குடும்பத்த ஸ்தானத்தில் போய் ராகு வந்து உக்காந்து என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத ஒரு குழப்பத்தை எல்லாம் கொடுத்துட்டு போயிடுவார். அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் குடும்பத்துக்குள்ளார நிம்மதி இருந்தால் கூட ஏதோ ஒரு வகையில் அந்த பதட்டமும் குழப்பமும் கண்டிப்பாக மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி க அதாவது கணவன் மனைவிக்குள்ளார நீங்கள் விட்டு கொடுத்தா போனாவே நீங்கள் ஜெயிச்சிடலாம். மற்றவங்ககிட்ட நீங்கள் விட்டு கொடுக்க போக வேண்டாங்க. உங்களோட கணவன் மனைவி உட்காந்து பேசி ஒரு காரியத்தை முடிவெடுத்தீங்கன்னாவே உங்கள் காரிய சாதனை அதாவது வந்து சாதிச்சிருவீங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ராகு, அதே மாதிரி அஷ்டம கேது. அஷ்டம கேது அப்படின்னா என்ன பண்ணுவார் அப்படின்னா கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்து ரூபா கொடுத்துருக்குறீங்க, அதை கேட்க போனால் கொஞ்சம் பகையாகும். ஏன்னா இந்த மாதிரி நேரம் பார்த்தீங்கன்னா நண்பன் சொல்லிட்டு பத்து ரூபா கொடுப்பீங்க, வராது. அதே மாதிரி வாங்கியிருப்பீங்க, கட்ட முடியாது. வச்சிருப்பீங்க, திருப்ப முடியாது. மனசுக்குள்ளார என்னன்னா ஒரு போராட்டம். ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி உங்களுக்கு நல்லா இல்லை, பாதிக்கு பாதி கொஞ்சம் பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி குரு பயிற்சி அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்த தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு குரு வந்து ருண ரோக சத்ரு குருவை வந்திருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா பண வரவு கிடைக்கிறது மட்டுமே இல்லை, வண்டி வாகனம் வாங்கலாம், புதுப்பிக்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். அதே மாதிரி வெளிநாடுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வீடு மாற்றி போனவங்க, ஊர் மாற்றி போனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் சிரமப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் வந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அங்கே இருந்திருந்தால் பொழைச்சிருக்க முடியாது, அங்கே இருந்திருந்தால் நம்ம கடன் கட்டியிருக்க முடியாது, அங்கிருந்தால் நம்ம வாழ்ந்திருக்க முடியாது. அந்த கேள்விகள் எல்லாம் உங்கள் மனசில் வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு திருமண தடையாக இருந்திருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டரை மாசமாவே திருமண தடையாக இருந்திருக்கும். எதுவுமே பண்ண முடியாமல் குழப்பத்திலேயே இருந்திருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், உங்களுக்கு தடையாக இருந்திருக்கும். எது பண்ணலாம் பண்ணக்கூடாது, செய்யலாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் வந்து கரெக்டாக வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சாகிறார். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் நாலாம் இடம் மாதிருஸ்தான சுகஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான்.
அப்போ லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் அன்னைக்கு வந்து ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு என்ன பண்ணுவார்? திருமண தடைகள் ஏற்படுத்துவார் இல்லையா? அதனால இந்த உடைய கட்டன்றது ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்குமே நீங்கள் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குற விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் தள்ளி ஆறு தேதிக்கு மேலே நீங்கள் அந்த விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆறு தேதி வரைக்கும் அந்த பேச்சை எடுக்க வேண்டாம், சரிங்களா? லாபஸ்தானத்துக்கு அதிபதி ஏழாம் இட கலஸ்தரஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைஞ்சதுனால சுபகாரியத்தை பற்றி ஒரு ஆறு தேதி வரைக்கும் நம்ம பேச வேண்டாம், எடுக்க வேண்டாம். ஆறு தேதிக்கு மேலே கண்டிப்பாக பேசிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவினாலேயோ அம்மானாலேயோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று மனைவி வகையில் பார்த்தா சம்பள உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கலாம். அவங்களால பணம் பத்து ரூபா கிடைக்கலாம். அம்மா அம்மா வேலைக்கு போயிட்டு இருந்தால் அவங்களுக்கு பட்டம் பதவிகள் பாராட்டுகள் கிடைக்கலாம். ஹெல்த்து நல்லா இருக்கலாம். அதனால் பார்த்தா சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவி தாரம் ரெண்டு பேர்த்துக்குமே உடல் ஆரோக்கியம் மேம்படும், சரிங்களா? இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவானும் ரெண்டாவது புதன் பகவானும் ரெண்டு பேரும் இணைஞ்சி புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்குறாரு ஆறு தேதி வரைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தேதி வரைக்கும் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த நேரம் அருமையான நேரம். நான் ஒரு வீடு கட்டுறதுக்கு கால் போடலான்னு இருக்கிறேங்க, ரெண்டாவது ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு அமௌண்ட்டு கட்டலான்னு இருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளை படிப்புக்கு நம்ம போய் பணம் கட்டலான்னு இருக்கிறேன், ஒரு அட்மிஷன் போடலாம்னு இருக்கிறேன் நான். அதே மாதிரி ஸ்கூலு காலேஜ் போயிட்டு நான் பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறேன்னா தப்பு இல்லை, இந்த டைம் போயிட்டு வாங்க. ஏன்னா புதன் ஆதித்ய யோகத்தில் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த காரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக மன ஒரு நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எடுத்த முயற்சி அது உங்களுக்கு தடையில்லாமல் வெற்றி அடையும், அதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இப்போ இதில் இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த செவ்வாய் பகவான் மட்டும் போய் நீச்சம் அடையலை அப்படின்னா நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு படி ஒரு வளர்ச்சி சேர்த்து கொடுக்கும், சரிங்களா? விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு மேலே விவசாயம் நல்லாயிருக்கும். ஆடு மாடு பால் வாகனத்தை வச்சு விருதி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வளர்ந்து வரும். அதே மாதிரி ஒரு ஐடி கம்பெனியில், ரெண்டாவது பார்த்தோன்னா ஒரு கம்பெனியில், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஒரு சிஸ்டத்துக்கு முன்னே உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சம்பள உயர்வு, பாராட்டுகள், கைத்தட்டல் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுயதொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வீடு வாசல் கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே அந்த வாய்ப்பு உங்களை தேடியே வரும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, நாம் தேடி போகும்போது நமக்கு கிடைக்கல, அப்போ நம்மளே இப்போ தேடி வருதுன்னு சொல்லணும். ஏன்னா அப்போ உங்களுக்கு ஏழரை சனி, நீங்கள் அலைஞ்சிருப்பீங்க.
தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் ஒரு நாள் ஒட்டுற மண்ணு தானே ஒட்டும். அப்போ உங்களுக்கு ஒட்டலை, இப்போ தான் உங்களுக்கு ஒட்டும். சரிங்களா? இப்போ நினைக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு குலதெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ராவுகாலம் வெள்ளிக்கிழமை கண்ட ராவுகாலம் பத்தரை டு பன்னெண்டு மணிக்கு துர்க்கையம்மன் அப்படிலாம் காளி, அதாவது ஒரு பெண் கடவுள் பக்கத்தில் எது இருக்குங்களோ போய், அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு நிறைய எதுக்கு இந்த வாரம் சொல்கிறேன்னா, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தோன்னா அந்த ஏழரை சனி இருக்கும்போது கூட எனக்கு பரவாயில்லைங்க, ஆனால் முடிஞ்ச வாட்டு தான் எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு பெண் கடவுள் முதல்ல துர்க்கை அல்லது காளியை, அப்படி இல்லைன்னா அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரி ஒரு பெண் கடவுள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமை ராவு காலம் பத்தரை டு பன்னெண்டு மணிக்கு விளக்கு போட்டு உங்களுடைய குறை சொல்லி கும்பிட்டு வாங்க. இது போல் ஒரு ஒம்பது வாரம் கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் பதில் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏழரை சனி பிடிச்சி கஷ்டப்பட்டீங்க, அது முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. இந்த மாதமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால் உங்களுக்கு இந்த காதல், கல்யாணம், திருமண சார்ந்த விஷயங்கள் நமக்கு வந்து செவ்வாய் மாறின வாட்டி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எந்த குழப்பம் வேண்டாம். நான் சொன்ன மாதிரி தெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.